பிறவியில் எப்படியாவது என்னை கடத்தி ஏற்றி விட்டுடுங்க பெருமானே, என்னை கொண்டு மறுபடியும் எங்காவது போட்டுடாதீங்க, நம்மளால் பட முடியாது சாமி. எத்தனை ஞானி அழுகிறார் இன்னைக்கு. அனைத்து உயிர்க்கும், அனைத்து உயிர்க்கும், எல்லா உயிருக்கும் முத்தி கொடுக்கும் பொருட்டு மனத்துயரம் செய்தல் மருந்தாமோ, மனத்துயரம் செய்யாமல் தீர் மருந்து சித்தா அறிந்திலையோ, சித்தா அறிந்திலையோ என் சொக்கநாதா. நீ அறிவே வடிவமானு உலக நூலெல்லாம் சொல்லுதே, அறிவே வடிவமான உனக்கு என் மனத்துக்களை கவலையை கொடுக்காம முத்தி கொடுக்க முடியாதா சாமி? உன்னால் என்னை துயரப்படுத்தித்தான் முத்தி கொடுக்க முடியுமா? அப்படி என்னை துயரப்படுத்தித்தான் நீ முத்தி கொடுப்ப, நீ அறிவானவன் நான் எப்படி சொல்லட்டும் உன்னை? அழுகிறார் குருஞான சம்பந்தர். நாமெல்லாம் இதை நீங்கள் அதெல்லாம் ஓய்வாக இருக்கிற நேரம் அதெல்லாம் சும்மா சொக்கநாத வெண்பா, சிவசாரம் இதெல்லாம் சும்மா படித்து பாருங்க. அழகு போல் உட்காந்து இந்த மாதிரி நூல் இருக்குது. குமரகுருபரர், தாயுமானவர், எத்தனை எத்தனை நூல். உலகத்திலேயே தமிழில் மட்டும்தான் ஆயிரக்கணக்கான நூல் இருக்குது. இது அருளை சொல்வது, வேற மொழியில் கிடையவே கிடையாது. அப்படிப்பட்ட இடத்துல நாம் உட்கார்ந்துருக்கிறோம். எனவே ஞானம் எப்போது வாய்க்கும் அப்படின்னா, ஞானத்தை தவிர வீட்டு வேற்றுக்கு வேற வாய்ப்பே இல்லை. ஒன்றே ஒன்று தான். அதில் தான் அப்பர் சாமி ஒரு பாட்டில் பாடுறார், ஞானத்தால் தொழுவார் சிவஞானிகள், ஞானத்தால் உன்னை தொழுவேன் நான் அல்லேன், ஞானத்தால் தொழுவார்கள் தொலை கண்டு ஞானத்தால் உன்னை நானும் தொழுவேன். எல்லாரும் கும்பிட்றாங்கன்னு நானும் கும்பிடு போட்டு வைக்கிறேன் சார். ஏன் ஞானிகள்லாம் உன்னை கும்பிட்றாங்க, எனக்கு ஞானம் இல்லை, நானும் ஒரு கும்பிட்டை போட்டு வைக்கிறேன், அதனால நீங்கள் என்னென்னு ஞானின்னு நினச்சிக்காதீங்க. ஞானத்தால் தொழுவார்கள் தொலை கண்டு ஞானத்தாய் உன்னை நானும் தொழுவன். எவ்வளவு தூரம் அவருக்குள்ள நெஞ்சில் வலிச்சிருக்கும், எவ்வளவு பெரிய ஒரு நுட்பத்தை அப்படியே அப்பர் அப்படியே வடித்து கொடுத்துருக்கிறார் நினச்சி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும், நமச்சிவாயவே நானறிவிச்சையும், நமச்சிவாயவே நான் நவின்று ஏத்துமே, நமச்சிவாயவே நன்னெறி காட்டும். நமச்சிவாயமும் நன்னெறி காட்டாது, நமச்சிவாயவே நன்னெறி காட்டும். ஞானம்னு எங்கெல்லாம் வருதுன்னு எடுத்து படிங்க. 12 திருமுறைக்குள்ள ரொம்ப சிரமப்படவே வேண்டியதில்லை. இப்போ நமக்கு 12 திருமுறைகள் அப்படின்னு வெப்சைட் இருக்குது, அதுக்குள்ளே போங்க, ஞானம் தட்டுங்க, மொத்த பாட்டையும் காட்டிடும். எத்தனை இடத்துல ஞானம்ங்கிற சொல் வருதுன்னு காட்டி கொடுத்துரும். தேடுங்க ஒவ்வொரு பாட்டாக ஞானம் என்ன சொல்லியிருக்காங்க என்ன சொல்லியிருக்காருன்னு பாருங்க. நாம் ஒன்றும் முன்ன மாதிரி புத்தகத்தை வச்சு எண்ணி பார்த்துக்குவோம், இங்கே ஒரு ஞானம் வந்திருக்குது அங்கே ஒரு அப்படிலாம் என்ன வேண்டியதில்லை. ஞானம் தட்டினா மொத்த 12 திருமுறைக்குள்ளே எத்தனை இடத்துல வந்திருக்குன்னு அப்படி அந்த வெப்சைட்டுக்குள்ளே போனீங்கன்னா மொத்தமாக காட்டி கொடுத்துரும். நீங்கள் ஒன்று ஒன்றா கண்டுபிடிச்சிட்டு வந்தீங்கன்னா போதும்.
எனவே ஒரு உயிருக்கு ஞானம் பெறுதல் இன்றியமையாதது. யாருக்கு? வீடு பேற்றுக்கு போகிறவங்களுக்கு. நீங்கள் இன்னொரு தாயின் கருப்பைக்கு செல்லக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா இந்த பிறவியில் ஞானத்தை பெறுவதற்கு முயற்சிங்க.